மணி வேற ஆகுது, ஒருத்தரையும் ஆளை காணோம்.
என்னக்கா நீ மட்டும் தான் நிற்கிற, மற்றவங்களாம் எங்கக்கா? இன்னும் யாரும் வரலையா?
வாடி, எவ்வளோ லேட்டாடி வர நீ? ஆ, நீங்கள் தாண்டி ஃபங்க்ஷன்காரங்க, நீங்கள் தானே முன்னாடி வரணும். நாங்கள் நம்ம ஊருக்கு முன்னாடி காலை 4 மணிக்கே எழுந்து வீட்டில் இருக்க வேலை செஞ்சு வச்சு வந்து நின்று இருக்கோம். ஃபங்க்ஷன் என்ன உங்கள் வீட்லையா இல்லை எங்கள் வீட்லையா?
சரி சரி, கூல் கூல். காலை 4 மணிக்கெல்லாம் எழுந்துட்டியா? இன்னும் அதிசயமாக எழுந்துட்டு இருக்கிற, தூக்கம் வரலையா?
தூக்கம் நல்லா தான் வந்தது, அலாரம் வச்சு எழுந்திருக்கிறேன். நம்மளால லேட் ஆகிடக்கூடாது சொல்லிட்டு காலையில எழுந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு பசங்களை ஸ்கூல் எடுத்துன்னு விட்டுட்டு ஸ்கூல் கூட திறக்கல, விட்டுட்டு ஓடி வந்து நின்று இருக்கேன். நீங்கள் என்னன்னா இப்போ தான் ஆடி அசைஞ்சு பொறுமையாக வந்து நிற்கிங்க. ஏன் டைம் வந்து உடம்புல கொஞ்சம் கூட பயமே இருக்காதா? மாப்பிள்ளை வீட்டில் வந்து ஃபோன் பண்ணாங்களா இல்லையா?
அவங்களாம் எப்பயோ கிளம்பிட்டாங்களாக்கா, கடைக்கிட்ட போயிருக்காங்கண்ணா.
ஒரு பஞ்சுவாலிட்டி இருக்க போது கிடையாது கொஞ்சம் கூட. அவங்க கடைக்கிட்ட போயிட்டாங்கன்னா நம்ம அதுக்குள்ள போக தேவையில்லையா? எவ்வளோ நேரம் ஆகும் நம்ம இங்கேருந்து போகிறதுக்கு?
நீ மட்டும் தான் வந்திருக்க, மற்றவங்களாம் எங்க? அவங்கள வரத்தவில்ல? எல்லாரும் வர சொல்றது தானே ஃபோன் பண்ணி.
எல்லாரும் வந்துட்டாங்க, இன்னும் பரிமளக்காவும் 100 மட்டும் தான் வரல.
எல்லாரும் வந்துட்டாங்களா? எங்கே காணோம்?
ஆ, வெளியே நின்று நின்று கால் வெளியன்னு சொல்லிட்டு வண்டியில் உள்ள உட்காந்துருக்காங்க.
நீ உள்ள போய் உட்கார வைக்கிறது, எதுக்கு வெளியே நின்னுக்கா?
இந்த வண்டியோட டிரைவர் வந்து ஏசி போட மாட்டாரா? வண்டி ஆனானா தான் போகும்போது தான் போடுவாங்க ஏசி. அதனால வெந்து போக சொல்லிட்டு வெளியே நின்றுருக்கேன். ஒரு ஃபேன் கூட இல்லை இந்த வண்டியில்.
சரிக்கா சரிக்கா, கிளம்பிடலாக்கா. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் லேட் ஆகி போச்சு.
எங்க உங்கள் மாமியார் இருக்காங்க, உங்கள் வீட்டுக்காரர் இருக்காங்க? உங்கள் வீட்டுக்காரர் கூல் ட்ரிங்க்ஸ் ஸ்நாக்ஸ் கொஞ்சம் வேணாம் சொன்னா அவரு கொஞ்சம் ஃபோன் பண்ணி சீக்கிரம் வர சொல்லு.
ம், எங்கள் மாமியார் அவரும் வந்து இருக்காங்கக்கா. சரி நீ ஏறு.
கொஞ்சம் கூட பொறுப்புன்றதே இருக்காது. கல்யாணம் வரைக்கும் நம்ம தான் இவங்களை வந்து மேய்க்கணும் போல இருக்குது.
பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். என்ன பேச்சு பேசுறது பற்றியா?
விடுங்க நீ, விடுங்க நீ. நம்ம முன்னாடியே வந்திருக்கோம், நம்ம லேட்டாக வந்தா நல்லா பேசுறாங்க.
எங்கே கிளம்பு கிளம்புனா உங்கள் அம்மா கிளம்புறாங்களா? இப்போ தான் கோயிலை சுற்றி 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 108 சுற்றி சுற்றி இருக்காங்க. இங்கே ஒருத்தர் ஒருத்தருக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியுதா?
என்னம்மா எல்லாரும் வந்துட்டாங்களா? வண்டி எடுக்கலாமா?
இதோ ரெண்டே ரெண்டு நிமிஷம்ண்ணே, இன்னும் ஒரு 4 பேர் மட்டும் வரணும். வந்துட்டாங்கன்னா வண்டி எடுத்துடலாம்.
அம்மா காலைல 8 மணிக்கெல்லாம் கிளம்பணும்னு சொன்னீங்க, மணி 8:30க்கு மேலே ஆகிப்போச்சு. லேட் ஆக போகுது. சீக்கிரமா வர சொல்லுங்கம்மா நிறையா. அம்மா சொன்ன டைமை விட எக்ஸ்ட்ரா டைம் ஆச்சுன்னா அதுக்கு நீங்கள் தனியாக காசு தரணும்.
சரிண்ணே சரிண்ணே, அதெல்லாம் பார்த்துக்கலாண்ணே.
இன்னும் துணி கடைக்கு போயிட்டு பட்டு போடுவீங்க, பார்த்து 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 மாற்றி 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 எடுத்து அங்கே வர லேட் ஆக்குங்க. திரும்பி வரதுக்கு எத்தனை மணி ஆக போகுது இல்லை நைட்டு.
இல்லைண்ணே இல்லைண்ணே, பார்த்து ஒரு புடவை பிடிச்சிருந்தா டக்குன்னு நாங்கள் எடுத்துன்னு வந்துனே இருப்போம்.
ஆமாம் ஆமாம், லேடிஸ் பற்றி எனக்கு தெரியாதா?
கரெக்டாக சொல்கிறாரு.
சரிண்ணே, இன்னும் ரெண்டே ரெண்டு நிமிஷம், 4 பேர் வந்துனே இருக்கிறாங்க. வந்து வண்டியில் ஏறினோடனே கிளம்பி போயினே இருக்க வேண்டியது தான். நீங்கள் டிஃபன் சாப்பிட்டீங்களாண்ணே?
ஆ நல்லா சாப்பிட்டேம்மா. சீக்கிரம் வர சொல்லுங்கம்மா நிறையா. இன்னும் 4 பேர் வரணுமா? எவ்வளோ நேரம் ஆக போகுது தெரியல. எல்லாரும் வந்த பிறகு சொல்லுங்கம்மா, மற்ற உட்காந்துக்கா.
ஆ சரிண்ணே சரிண்ணே, குரல் கொடுக்குறேண்ணே.
எங்க அந்த கோமதியா? என் புருஷனை டைவர்ஸ் பண்ணணுமா? எங்க வா?
என்னடி இதே வரும்போதே கத்திங்கன்னு வருதே?
இங்க நடந்த விஷயம் உனக்கு தெரியாதுல்ல? சரியான கூத்து நடந்தது. இப்போ பஸ் ஸ்டாப் நடக்கும் நினைக்கிறேன்.
அப்படியா? என்னாச்சியா?
ஏடி உங்க அக்கா கதை எங்கடியா? ஆ அக்கா வாக்கா, அக்கா வா, அக்கா பஸ்ல தான் உட்காந்துக்குது. போ போ, உங்களுக்காக தான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணின்னு இருக்கு. ஹலோ, ம் போ போ, உள்ள போ. நம்மளை பார்த்தா அவளுக்கு எப்படி இருக்குதுன்னு தெரியல. போயிடுச்சு உள்ள.
இல்லை, படியில் தான் நின்று இருக்கு.
இன்னைக்கு அவ கொண்ட முடி ஆஞ்சி போடுறேன் பாரு. ம் போயிடுச்சு உள்ள. சண்டை போட்டோம் போட்டோம். அது கூட சேராத சேராத சொன்ன கோமதி ஒரு நாள் கேட்டிருக்கேன். நீ ரெண்டு அடிச்சுன்னு பரவாயிட்டோம்.
இப்போ என்ன சொல்கிற நீ?
ஆமாடி, இந்த பரிமளா கூட சேராத சேராத சொன்னா எங்க அக்கா கேட்க மாட்டேங்குது. நீ ரெண்டும் எப்படி முடிய பிடிச்சின்னு அடிச்சுன்னு பரல போதுங்க பாரு. இதோட முடிஞ்சு போதுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்.
ஓ, எப்போ எப்போன்னு காத்து நின்று போல இருக்குதா? எங்கள் மாமியார் வேற வருது, எங்கள் வீட்டுக்காரர் வேற வராரு. வேனில் அடிச்சுன்னு புடிச்சுன்னு பண்ணு நின்றீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன தான் திட்டுவாங்க. தயவு செஞ்சு அமைதியாக போயிட்டு அமைதியாக வாங்க. எது வந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம்.
அதை நீ அங்கே போய் சொல்லு. ஐயோ டைம் வேற ஆச்சு. இப்போதான் இவங்க சண்டை போட்டுன்னு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அவங்களாம் வேற எப்பயோ போய் சேர்ந்துட்டு இருப்பாங்க அங்கே. நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நீ
ம், உன் அவசரம் எனக்கு புரியுது, மற்றவங்களுக்கு புரியலையே. இன்னும் பாரு, உன் அண்ணனும் அம்மாவும் இன்னும் வரல. முதல்ல அவங்களுக்கு குரல் கொடு.
இருங்க கூட்டின்னு வரேன்.
ம், போ போ. ஏம்மா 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 ஏம்மா, இவ்வளோ கல்யாணம் பண்ணி வச்சு மாமியார் வீட்டுக்கு அனுப்புறதுக்குள்ளே நான் போய் சேர்ந்துடும் பொழுது. ம், நீ முதல்ல செஞ்சு உள்ளே ஏறியா? அங்கே என்ன சண்டை நடக்குது போய் பார்ப்போம்.
அதானே எனக்கு முதல் வேலையா? இதோ பார்க்குறேன். அது யார் அது?
என்னையா ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கிறீங்களா? தலைவர் எங்கிட்ட நான் சொல்ல சொல்லிட்டு தான் சொன்னேன் உங்ககிட்ட. கொஞ்சம் கூட உங்களுக்கு காது கேட்கலையா? ஓ பட்டா அது வந்து பாட்டி, நாங்கள் வந்து போனோம் தலைவர் வீட்டாண்ட. தலைவர் வந்து அப்போ தான் எங்கே ஒரு மீட்டிங்கா போயிட்டு நாளைக்கு தான் வருவா, 2 நாள் ஆகுமா வரத்துக்கு. அதனால தான் போய் பார்த்துட்டு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டு வந்தோமே. அவர் இன்னும் ஊர்லேருந்து வந்துருக்க மாட்டார், நாளைக்கு தான் வருவார். வெயிட் பண்ணுங்க. இங்கே நீங்களே பார்த்தீங்களாடி எங்கள் வீட்டு வெளியில் எப்படி குளமா நிற்குது தண்ணியை? ஆ ரோடு எங்கன்னா ஒழுங்கா போட்டதா தண்ணி ஒழுங்கா நின்று இருக்குமா? இங்கே போயிருக்கலாம், என்ன ஓடி இருக்கும்ல. ஆ தலைவர் எப்போ தான் வருவார் சொல்லு. போய் சொல்றீங்களா இல்லை போனீங்களா இல்லையாங்க?
கரெக்டாக கண்டுபிடிச்சிச்சு பார்த்தியா?
நிச்சயமாரு. ஐயோ உங்கள் மேலே எங்களுக்கு அக்கறை இல்லாமையா போய் சொன்னோம். அவங்க ஒய்ஃப் தான் சொன்னாங்க, அவரு மீட்டிங் போயிருக்காரு 2 நாள் ஆகும் வரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வந்த உடனே இப்போ வந்து நாங்கள் காமிக்கிறோம். உங்கள் ரோடை சூப்பராக போட வேண்டியது எங்களோட கடமை. சரில விழுந்து வாயின்னு வந்து நிற்கிறேன். ஒரு பட்டு புடவை கூட கட்டின்னு வர முடியல. வெளியில் போனால் வீட்டில் கட்ட புடவை கட்டின்னு வந்துருக்கேன் பாரு.
ஆ இதுவே நல்லா அழகாக தான் இருக்குது.
ஆமாம் பட்டு புடவை தோத்துற முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த புடவை. ஏறுங்க ஏறுங்க வாங்க, டைம் ஆச்சு வாங்க. அப்படியே சொல்றீங்க? அம்மா பாட்டி ஏறுங்க ஏறுங்க, மணி ஆகுது. ஏ போகிற வழியா டிஃபன் சாப்பிடணும், ஒரு பெரிய ஹோட்டலில் பார்த்து நிப்பாட்டுங்க.
ஆ நிறுத்தலாம் நிறுத்தலாம், ஏறுங்க ஏறுங்க.
கல்யாணி எப்படி ஏறது, வழி நின்று நிற்க. ம் ஏறுங்க. எடி எல்லாம் உள்ளதான் உட்காந்துருக்கீங்களா குரல் கொடுக்காம? ஒருத்தையாவது பட்டு வாட்டி வரலையே சொல்லிட்டு கவலைப்படுறாங்களா பார்த்தியா? எல்லாம் ஜன்னல் சிரித்து பிடிச்சி உட்காந்து கலங்க. ஏறுங்க பாட்டி, உள்ளே போய் சண்டை போடுவீங்க. எடியா எனக்கு கொஞ்சம் ஜன்னல் சீட்டாக கொடுங்கடி, வெத்தலை பாக்கு போட்டு எச்சத்து போனா.
ஐயோ வண்டியை நார் அடிச்சிருங்க போல இருக்கேன்.
எடி பரிமளா வருதுடி, வரட்டும் வரட்டும், அமைதியா இரு. எங்கடியா வா வாக்கா வாக்கா வந்துட்டியா, வா வா வா. ஏண்டியா என் புருஷன் டைவர்ஸ் பண்ண சொல்ற? உனக்கு என்னடி எவ்வளோ திமிரா உனக்கு? ஏக்கா நான் சொன்னது தப்பா நினைச்சிருந்தக்கா. வாக்கா உனக்காக இடம் பிடிச்சி வச்சுக்கேன், வா வா. இங்க பாரு, பேசி மறுபடியும் வேலை வச்சுக்காத. என்ன சொன்ன நீ ஃபோன்ல? ஆ என்ன சொன்ன? ஏடி சண்டை ஆரம்பிச்சிச்சுடி. ம் நல்லா சுடு பிடிக்கிட்டான். என் வீட்டுக்காரர் ஒரு நாள் எனக்கு கூட மாட வேலை செய்யறதுக்கோசம் நான் டைவர்ஸ் பண்ண முடியுமா? ஆ உங்க வீட்டுக்காரர் கூட உனக்கு வேலை செய்ய மாட்டேங்கிறாரு, அவர் டைவர்ஸ் பண்ணிட்டா நீ. ஐயோ இது சொன்னா புரிஞ்சுக்காது போல இருக்குதே. எப்போ எப்போன்னு காத்து வந்து போல இருக்குது குடும்பத்தை ரெண்டாக்கிறதுக்குன்னு. ஏக்கா உன் குடும்பத்தை ரெண்டாக்கிறது எனக்கு என்ன சந்தோஷம்? பின்ன நீ அப்படிதானே பேசின? ஐயோ நான் சொன்னது தப்பா புரிஞ்சுன்னு இருக்க. நான் என்ன சொன்னேன்? காலையில உனக்கு கூட மாட வேலை செய்யல அப்படின்னு சொன்னேன். சரி அதனால டைவர்ஸ் பண்ணுன்னு சொன்னேன். இதுல என்ன தப்பு இருக்கு சொல்லு? இங்க பாரு, என் வீட்டுக்காரர் எனக்கு வேலை செய்யறத செய்யல, அது என்னோட பிரச்சனை. நீ ஒன்றும் சொல்ல தேவையில்ல டைவர்ஸ் பண்ண கீவர்ஸ் பண்ணலாம். சரி விடு, நான் இனிமேல் மாதிரிலாம் சொல்ல மாட்டேன், உட்கார் வா. அதுக்கு இல்லடி டைவர்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டியா, அதான் கொஞ்சம் கோவம் வந்துச்சு. சரி சரி டைவர்ஸ் பண்ணாதானே. அந்த மனுஷன் எப்போ ஒரு வேலை சொன்னாலும் எனக்கு செய்யவே மாட்டாரு. என்ன காலையில 7 மணிக்கு 8 மணிக்கு கழனிக்கு போகிறது கூட நான் என்ன வேலை இருக்கு, எங்கே வெளியில போகணும், கொஞ்சம் கூட மாட்ட வேலை செய் அப்படின்னு சொன்னா வச்சுக்கேன், காலையில 5 மணிக்கெல்லாம் கிளம்பி போயிடுவாரு. நானும் அவருக்கு வச்சுருந்தா இருக்கிறேன், என்னைக்குன்னு தெரியல கச்சேரி. இதை தான் நான் சொன்னேன், என்கிட்ட சண்டைக்கு வந்தது இப்போ இதே சொல்லுது பத்தியா. சரி சரி விடு விடு, குடும்பம்னு இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கதான் செய்யும். 4 பேர் எதிர்க்க நம்ம சண்டை போடணும்னு வச்சுக்கேன், பார்க்கறதுங்களுக்குலாம் அப்படி வெத்தலை பார்க்க போட்ட மாதிரி இருக்கும், சந்தோஷமா இருக்கும். நம்ம சண்டை போடக்கூடாது, நம்மளாம் எப்பயும் ஒத்துமையா இருக்கணும். சரி சரி ஏடி 8 மணிக்கு வண்டி எடுக்க போறாங்கன்னு சொன்னீங்க, மணி 8:30 ஆகி போச்சு, எப்போ தாண்டி வண்டி எடுப்பாங்க? சரி சண்டை இப்படி சப்புன்னு முடிஞ்சு போச்சே. நம்ம பெருசா எதிர்பார்த்தோம், டம்மி பீஸா போச்சு. ஏக்கா ஒருத்தர் ஒருத்தர் இப்போ வந்துருக்காங்க, எல்லாரும் வந்த பிறகு தானே எடுக்க முடியும். இன்னும் 2-3 பேர் வரணும், அதுக்காக வெயிட் பண்ணிருக்காங்க. என்னமோ நான் மட்டும் தான் இன்னும் வரல, என்னால லேட்டாக போகுது அப்படி கத்துன்னு வந்தீங்க. இன்னும் அந்த பட்டு பாட்டி வரல, அப்புறம் இன்னும் 100 வரல, இன்னும் பெரிய பொண்ணு, அவங்க நாத்தனாரு, அவங்க மாமியார், அவங்க வீட்டுக்காரு வந்து கடைக்கு நாங்கள் தான் அனுப்பிச்சுக்கிறோம், கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கணும் ஸ்நாக்ஸ் வாங்கணும் சொல்லி எல்லாரும் வந்துட்டாங்கன்னு வச்சுக்க, வண்டி எடுத்து வேண்டியதான். என்ன ஃபோனை போட்டுடி எல்லாரும் வர முன்னாடி பண்ணிருக்காங்க. இங்கே 9-10 மணிக்கு கிளம்புனா எப்போ நம்ம கடைக்கு போயிட்டு எப்போ திரும்பி வரது? வந்து நிறைய வேலை இருக்கு, இன்னும் வீட்டில் சாமான் துவைக்கணும், துணி துவைக்கல, எவ்வளோ வேலை இருக்கு தெரியுமா?
மாடுக்கு வேற தண்ணி கட்டணும், புல்லு மையத்துக்கு வெட்டுமே விடணும், எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது. அதெல்லாம் விட்டு நாங்கள் வந்து உட்காந்துருக்கேன். ஆமா, இவங்களுக்கு தான் வேலை இருக்கு, நமக்குலாம் வேலை வெட்டி எதுனா இருக்குது தெரியும். மாடு ஒன்று வச்சு ரொம்ப ஓவரா தான் சீன் போடுது. 100 நாள் வேலைக்கு வந்தாலும் மாடு இருக்கு மாடு இருக்கு, நான் சீக்கிரமா போகணும் சீக்கிரம் போகணும், சீக்கிரம் ஓடி வந்துடும். இங்கே வர இடத்துல மாடு இருக்கு மாடு இருக்கு இப்படியே தண்டி சொல்லி இருக்குது. அந்த ரெண்டு மாடு வச்சு ஓவரா தான் சீன் போடுது. இந்த பட்டு பாட்டி வரலன்னு ஒருத்தையும் கவலைப்படல, வந்து முன்னாடி இடம் பிடிச்சிருக்காங்க பத்தியா? வாங்க பாட்டி, வாங்க வாங்க, பின்னாடி இடம் இருக்கு பாருங்க, போய் உட்காருங்க. அது எங்களுக்கு தெரியாதா? ஊருக்கு முன்னாடி வந்து உட்காந்துங்க. ஏன் உள்ள உங்களுக்கு வீட்டில் வேலை வெட்டி இல்லை, மாடு வச்சிருக்கேன், மாடுல யார் பார்த்துக்கிறது? கூப்பிட்டா வந்துருவியா மாடை விட்டுட்டு அப்படியே? அது வந்து நான் வரமாட்டேன் தான் சொன்னேன். பெரிய பொண்ணு ராதிகா அவங்க மாமியார்லாம் வாங்க வான்னு சொல்லி ஒரே அமக்கலாம், சீக்கிரமா போயிட்டு சீக்கிரமா வந்துருன்னு சொன்னாங்க. அந்த மதியம் சாப்பாடுக்குள்ள வந்துட மாட்டோமா, அதனால தான் சீக்கிரம் வந்து இன்னும் வண்டி எடுக்கல. என்ன பண்றாங்களா வெளியில? இன்னும் 2-3 பேர் வரணுமா, வந்த பிறகு தான் வண்டி எடுப்பாங்களா. சரி, நீங்க போய் உட்காருங்க. வேனே காலியாக தான் இருக்குது, எங்க ஒன்று உட்காந்துக்கலாம் போல இருக்குது. இங்கே உட்காந்துக்கலாம், இங்கே தான் எச்சத்துக்கு கரெக்டாக இருக்கும். எடியே வண்டியில பாட்டு போட சொல்றியா? அமைதியாக இருக்குது. நம்ம நான் இதுக்கு ஊர் வளர்த்துக்க போயின்னு இருக்கா, நல்லா குத்து பாட்டா போட சொல்லுங்க. பாட்டி டிரைவர் கீழே இருக்காரு, அவர் வந்த பிறகு தான் போடுவார், அமைதியாக உட்காருங்க. சரிங்க, குத்து பாட்டு வேணுமா? குத்து பாட்டு. வயசானதுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஆட்டம் போடுதுங்க. நான் கிட்டாரனே முன்னாடி வந்துட்டீங்களா? <laughs> ஆமாக்கா ஆமாக்கா, நீங்கள் தான் லேட்டாக வரீங்க. நாங்களாம் ஷார்ப்பாக 8 மணிக்கு வந்துட்டோம். உங்களுக்கு என்ன வீட்டில் வேலையா வெட்டியா குழந்தையா குட்டியா இல்லை மாடா கீடா இதுனா இருக்குதா என்ன? உண்ட உதவி தோள் மேலே போட்டுன்னு வந்துனே இருப்பீங்க. எங்கள் வீட்டில் மாடு மட்டும் தான் இல்லை, குழந்தை குட்டிலாம் இல்லை. எனக்கு நீங்கள் குழந்தை குட்டிங்களுக்கு வேலை செஞ்சிருக்கீங்க, அவங்க மாமியார் செய்ய போறாங்க, உங்க வீட்டுக்காரர் செய்ய போறாங்க வேலை. நீங்கள் எனக்கு செஞ்சிருக்கீங்க வீட நீங்கள்? ஆமாம், நாங்கள் செஞ்சதே இல்லை, பார்த்தாங்க இவங்க. அக்கா அவங்ககிட்ட எதுக்கா வாங்கி கொடுக்குற, கும்னு இருக்கா? ரொம்ப திமிர் பிடிச்சிருவாங்க ரெண்டு பேரும். ஆமாம், இதுக்கு திமிரே கிடையாது பாரு. எல்லாரும் வண்டியில் ஏறி உட்காருங்க, கிளம்பணும்னு சொன்னேன். ராவு காலமே வரப்போது, இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்குது. எப்பா வண்டி எடுப்பா டிரைவரே.
ஆ எடுக்கிறமா, எல்லாரும் உட்காருங்கம்மா, சீட்டில் உட்காருங்கம்மா. எதுக்கு நின்று இருக்கீங்க? உட்காருங்கம்மா.
அவங்க அவங்க இடத்துல போய் உட்காருங்க போங்க. ஏடி பெரிய பொண்ணு, உங்க வீட்டுக்காரர் என்ன வரலையடி?
அவர் கடையில் நின்று இருக்காருக்கா, போகிற வழியில அப்படியே ஏறிப்பாரு. அத்தை உள்ள வந்து உட்காருங்க அத்தை.
வழி விடு வழி விடு. பட்டே வந்துட்டியா பட்டே? ஏடி நான் எப்போ வந்தேன், நீ எங்கடி போயிருந்த நேரம்? கோயிலுக்கு போய் பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு பிள்ளையார் சுற்றின்னு ஒரு சூறு தங்க வச்சுட்டு வந்தேன். போகிற வேலை நல்லபடியாக முடிக்கணும், வேலை நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு கடவுள் வேண்டி ஒரு சூறு தங்க வச்சுட்டு வந்தேன். ஆமாம், நானே சொல்லணும்னு நினச்ச மறந்தே போயிட்டேன். பரவாயில்ல நீ பண்ணிட்டியே. கல்யாண வேலை எவ்வளோ இருக்குது, இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கோம், எல்லா வேலை நல்லபடியாக முடியணும், கடவுளே நீ தான் துணை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி வேண்டிட்டு வந்தேன். அந்த லேட் ஆகி போச்சு. சரி சரி, நான் வந்தேன் காணோம் நீ, அதை கேட்டேன், இந்த கோயிலுக்கு போயிருக்க வந்துருவா அப்படின்னு சொன்னாங்க. எங்க உமாவா எங்க? அதான் நிற்கிறா. உட்கார சொல்லு, கீழே கீழே விழ போறா, உட்கார சொல்லல. இதோ உங்க அண்ணன் கடையிலேருந்து பொருள்லாம் கொஞ்சம் வாங்கி வரேன், அதை வாங்கி வைக்கிறதுக்காக நின்று இருக்கா. உட்காரு உட்காருவா. இடம் இருக்கா உள்ள? வாடி வாடி, என்னத்துக்கு வர நீ? ஆமா மேடம் வெளியூர்ல இருந்து வராங்களே, பஸ் கிஸ் புடிச்சு வரதுக்கு லேட் ஆகி போச்சு. ஏக்கா நீ வேற சும்மா இருக்கா? இல்லை நாலாவது தெருவுல இருந்து இங்க வரதுக்கு உனக்கு இவ்வளோ நேரமா? நானே வேக வேகமா ஓடி வரேன், எங்க வேன் எடுத்துட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு. இன்னும் 5 நிமிஷம் லேட்டாக வந்து வச்சுக்கேன், வேன் எடுத்துட்டு இருப்பாங்க. அதோட திரும்பி நீ வீட்டுக்கு தான் போயிருப்பேன். இப்போ ஜஸ்ட் மிஸ்ல வண்டியில் ஏறிட்டு இருக்க. உனக்கு நான் எப்போ ஃபோன் பண்ணேன்? அந்த வந்துனே இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். என்ன பண்ணி இவ்வளோ நேரம்? அதை எங்க கேட்குற, வழியில மீனாவை பார்த்தேன், அதனால தான் இப்போ எனக்கு லேட்டே ஆகி போச்சு. இல்லைன்னா நான் எப்பயோ வந்துட்டு இருப்பேன். மீனாவை பார்த்தியா? ஏன் அவ வரலையா? அவ வரலையா, அவளுக்கு எதுவும் வேலை இருக்குதா வரலையா, அதனால நீயே வாடி நம்ம இன்னொரு நாள் வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுது. நான் சொன்னேன், என்னை கூப்பிட்டுருக்காங்க புடவை எடுக்கிறதுக்கு, நான் போயிட்டு நாளைக்கு வரேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அது என்ன தெரியுமா சொல்லுது, நாளைக்கெல்லாம் வந்து நான் வேலையில் சேர்த்துக்க மாட்டேன், இன்னைக்கு வராதவங்களுக்குலாம் இனிமேல் வேலையே கிடையாது அப்படின்னு சொல்லுது. இந்த மீன் ரொம்ப ஓவராக தான் ஆட்டம் போடுது. இரு, அதுக்கு நாளைக்கு இருக்குது.
எது இன்னைக்கு வராதவங்க நாளைக்கு வேலைக்கு சேர்க்காத இது நடி கதையா இருக்குது. ஓ, அதுக்காக எந்த ஃபங்க்ஷனுக்கும் போகாம வேலை வெட்டிக்கு மட்டும் தான் போகணுமாமா? ஏன் ஃபங்க்ஷன் இருந்தால் லீவ் போட்டு தான் செய்வாங்க. அந்த லீவ் கூட அந்த மாதிரி ஏற்றுக்க முடியாதாம்மா? ம், ஒருத்தர் ரெண்டு பேர் வரலன்னா பரவாயில்ல, ஊரில் இருக்க பாதி பேரே வேலைக்கு வரலன்னா அந்த நான் எப்படி நான் வேலை செய்யறது, எப்படி ஆள் வச்சு வேலை வாங்குறது அப்படின்னு கேட்குது. நான் என்ன பண்ண முடியாது சொல்ல? என்ன மட்டும் வா வானா நான் தான் உங்க வரேன்னு சொல்லிட்டேன். நான் மட்டும் எப்படி திரும்பி போக முடியும் வேலைக்கு? அதான் அதை சமாதானப்படுத்திட்டு வரத்துக்குள்ளேயே போதும் போதும் ஆகி போச்சு. இந்த மீனா எப்போ பாரு இப்படி தான் பண்ணுது. அதுவும் எங்கே வராது, யாருன்னா எங்கன்னா போனாலும் கூடாது. ம், தெரிஞ்ச கதை அது. சாந்தி, நீ போய் உட்காருமா, ஏன் நின்று வர? இல்லக்கா, அண்ணன் வந்து ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி வரேன்னு சொன்னாரு. அந்த பேக் வாங்கிக்கணும்னு சொன்னாரு. அதனால தான் முன்னாடி நின்று இருக்கேன். அவர் வந்து வாங்கி பேக் எடுத்து அப்படி ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் உட்காந்துப்பேன். <laughs> நம்ம தானே ஸ்நாக்ஸ் வேணாம் சொன்னோம், அதான் வேணாம் வர பொழுது. ஆமாம் ஆமாம், 1.5 லிட்டர் கூல் ட்ரிங்க்ஸ்லாம் கேட்டுருக்குமே, கண்டிப்பாக வரும். சரி நூறு உள்ள போ, உள்ள போய் உட்கார் போ. இடம் இருக்கா உள்ள? சீட்டெல்லாம் காலியாக தாண்டி இருக்குது, போய் உட்கார் போ.